வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலைங்க, அதாவது இந்த பைபாஸ்லாம் தாண்டணுன்னா நாஞ்சிக்கோட்டை வில்லேஜில் ஒரு நகரில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடியில் ஒரு ஆயிரம் சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தான். ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே நிறைய பேர் வீடு கேட்டிருக்காங்க இந்த நாஞ்சிக்கோட்டை சாலையில். அவங்களுக்கு ஓரளவு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு நல்லா பாருங்கள், எலிவேஷன் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். வீடுகள் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வீடுகள் இருக்குங்க, வரிசையாக வீடுகள் தான். பின்னாடியெல்லாம் ஆப்போசிட்டில் வீடெல்லாம் அதெல்லாம் தாண்டி நிறைய வீடுகள் இருக்குங்க. ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நடந்து வர தூரம் தாங்க. Borewell, car parking, D T C P approved எல்லாமே இருக்குங்க. வீடு நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. டீ குட் டோருங்க. லிசா சுவிட்சஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் யூட்டிலிட்டி ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்துங்க. இது ஒரு பெட்ரூம். இது இது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இது கிச்சன். வீடு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சிங்க. வீட்டை சுற்றி நடந்தோன்னா பாருங்கள், வீடுகள்லாம் பின்ன நிறையா இருக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்தில் வந்து வீடு வாங்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க.
வீடுகள் நிறையா இருக்குது பாருங்கள். விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.